அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி. பேரன்புடையீர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. சமுதாய அன்பர்களே, நண்பர்களே, சிந்தனையாளர்களே, சிறப்புக்குரியவர்களே, இன்றைய கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நம் குழந்தைகளின் மார்க்க கல்வியில் கவனம் செலுத்துவது நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கின்றது. கலிமா, ஈமான், இஸ்லாம் மற்றும் அவை சம்பந்தப்பட்ட நெறிமுறைகளை நம் குழந்தைகள் அறியாமல் போனால் அவர்களின் எதிர்கால வாழ்க்கை அலங்கோலமாகிவிடும். பிறந்த மனிதன் இறந்துதான் ஆக வேண்டும். அதனால் குழந்தைகளின் இம்மையை பற்றிய சிந்திக்கின்ற நாம் அவர்களின் மறுமையை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். அதை சிந்திக்க தூண்டும் வகையில்தான் பெரம்பலூர் பன்னூல் ஆசிரியர் மௌலவி அல்ஹாஜ் எம்.ஒய். ஷாகுல் ஹமீது மன்பயி அவர்கள் மாணவர் பூங்கா என்ற பெயரில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பள்ளிக்கல்வி, மக்தபு மதரசா மாணவர்களுக்கு ஒரு பாடத்திட்டத்தை அமைத்து ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனி நூலாக வெளியிட்டுள்ளார்கள். இது கற்கவும் கற்பிக்கவும் சிறந்த முறை. இஸ்லாமிய கல்வி அறக்கட்டளைகள், தொண்டு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் யாவரும் இந்த போதனை முறை நூற்களை முன்வந்து ஏற்று நடத்தலாம். மாணவர் பூங்கா தீனியாத் பாட வெளியீட்டு நூல்கள்: தர்த்தீலுல் குர்ஆன் அரபி காயிதா, தஹ்ஃபீலுல் குர்ஆன் அம்ம ஜுசு, தஹாரத்துல் இஸ்லாம் ஆண்கள், தஹாரத்துல் இஸ்லாம் பெண்கள், இபாதத்துல் இஸ்லாம் பெண்கள், இபாதத்துல் இஸ்லாம் ஆண்கள், இமாம் ஜமாத் மற்றும் சுன்னத் நஃபில் தொழுகைகள், அஹ்லாக்குல் இஸ்லாம், இஸ்லாம் கூறும் நற்பண்புகள், நசீஹத்துல் இஸ்லாம், இஸ்லாம் கூறும் நன்னெறிகள், நோன்பு, ஜக்காத், இஅ்திகாஃப், தாரீக்குல் இஸ்லாம், இஸ்லாமிய வரலாறு, இபாதத்துல் ஹஜ் வல் உம்ரா, உலமாக்கல், உமராக்கள் மற்றும் நிஸ்வான் மதரசா, மக்தப் மதரசா ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அனைவரும் இந்த நூல்களை வாங்கி மாணவர்களுக்கு கற்பிக்க அன்புடன் வேண்டுகின்றோம். இப்படிக்கு தொகுப்பாளர் பன்னூல் ஆசிரியர் மௌலவி அல்ஹாஜ் எம்.ஒய். ஷாகுல் ஹமீத் மன்பயி. மாணவர் பூங்கா ஸ்கூல் மக்தபு மதரசா தீனியாத் பாடத்திட்டக்குழு, 230 D52, Renganagar, Perambalur 621212.
தொலைபேசி எண்கள் 9787717347. மற்றோர் எண் 8098133451. குழந்தைகளின் வாழ்வை தீனில் வளமாக்குங்கள். அவர்களின் வாழ்வை ஈருலகிலும் நலமாக்குங்கள்.